என் மகனே என் மகளே உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய நான் உங்களுக்கு முன்னால் செல்ல வேண்டுமா இல்ல நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டு தனியாக செல்ல வேண்டுமா என்று சிந்தித்துப் பாருங்கள் நீங்கள் சொல்ல வேண்டும் கர்த்தரை எனக்கு முன்பாக எப்பொழுதும் நான் வைத்திருக்கிறேன் கர்த்தராகிய நான் முன்னாலே செல்வேன் நீங்கள் எனக்கு பின்னாலே வருவீர்கள் கர்த்தராகிய நான் உங்களுக்கு முன்பாக நடக்கிற தேவன் உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்க படியாக நீங்கள் எப்பொழுதும் எனக்கு பின்னாலே வாருங்கள் நான் உங்களுக்கு முன்னால் செல்வேன் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய நான் முன்னாலே செல்கிறேனா இல்லை நீங்கள் முன்னாலே செல்கிறீர்களா என்று சிந்தித்து பாருங்கள் நீங்கள் ஜெபத்திலே என்னிடத்தில் வேண்டும் பொழுது கர்த்தரே நீங்கள் எனக்கு ஒரு வழியை காட்டுங்கள் நீங்கள் காட்டும் வழியிலேயே உங்களை பின்தொடர்ந்து நான் வருகிறேன் நீங்கள் எந்த காரியத்தை குறித்து சொன்னாலும் அந்த காரியத்தை குறித்து நான் பின்தொடர்கிறேன் உங்களுக்கு பிடித்தமான வழியை எனக்கு காட்டுங்கள் அந்த வழியை நான் பின்தொடர்கிறேன் என்று என்னை ஆராதியுங்கள் அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு முன்னே செல்வேன் சத்ருவானவன் உங்களுக்கு எதிராக அநேக காரியங்களில் ஈடுபடலாம் உங்களை விட பெரிய மனிதர்களை பலம் பொருந்தியவர்களை உங்களை எதிர்க்க கொண்டு வருவான் ஆனால் நீங்கள் கர்த்தராகிய என்னை உங்களுக்கு முன்னால் செல்ல என்னை ஆராதியுங்கள் விசுவாசியுங்கள் அப்பொழுது நான் உங்களுக்கு முன்னே சென்று உங்களுக்கு பலமாக நான் நிற்பேன் என்னிடத்தில் நீங்கள் காட்டும் விசுவாசமே உங்களுக்கு பாக்கியத்தையும் நன்மையையும் உண்டு பண்ணும் சத்துருக்களால் உங்களுக்கு ஏற்படும் அநேக பிரச்சனைகள் வேதனைகள் துன்பங்களில் கர்த்தராகிய நான் உனக்கு வலது பக்கத்திலே நின்று உன்னை ஆறுதல் படுத்தி உன்னை அதிலிருந்து மீட்டுக் கொள்வேன் நீங்கள் எதை குறித்தும் பயமில்லாமல் தைரியமாய் நீதிமான்களாக வாழுங்கள் உங்களுக்கு துணையாக கர்த்தராகிய நான் இருக்கிறேன் கர்த்தராகிய நான் உங்களுடைய வலது பக்கத்திலே உங்களுடனே வருகிறேன் அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் செல்லுங்கள் உலகத்தில் உங்களுக்கு நிகழக்கூடிய மற்ற அனைத்து சந்தோஷமான காரியங்களை விடவும் கர்த்தராகிய நான் உங்களுடனே இருப்பதே உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே சொல்லுங்கள் ஆண்டவரே நீங்கள் எனது வலது பக்கத்தில் இருங்கள் எனக்கு துணையாக இருங்கள் நீங்கள் எப்பொழுதும் எனக்கு துணையாக இருக்கணும் உங்களுடனே நான் சேர்ந்து நடக்கணும் நீங்கள் காட்டும் வழியில் நான் செல்லுகிறேன் என்று விசுவாசியுங்கள் அப்பொழுது உங்களுடைய விசுவாசத்தின் பலனை நீங்கள் அடைவீர்கள் கர்த்தராகிய என்னிடத்தில் உங்களை ஒப்புக் அப்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு கலக்கமும் வேதனையும் துன்பமும் வராது என்று உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படவும் உங்களுடைய வாழ்க்கை உயர்த்தப்படவும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் வளரவும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தராகிய நான் உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன் பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய் என்ற எழுதியிருக்கப்படியாக நீங்கள் வேலைக்கு சென்றாலும் நீங்கள் ஒரு தொழில் செய்தாலும் நீங்கள் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தாலும் நீங்கள் ஒரு குடும்பத் தலைவராக இருந்தாலும் குடும்பத் தலைவியாக இருந்தாலும் உங்களுக்கு செய்யும்படி நேரிடுவதை உங்களுடைய முழு பலத்தோடு செய்யுங்கள் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன் நீங்கள் உங்களுடைய முழு பலத்தோடு செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தராகிய நான் உங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் பெருக செய்வேன் சில என் ஜனமாகிய நீங்கள் உங்களுக்கு கிடைத்த வேலையிலும் உங்களுக்கு கிடைத்த தொழிலிலும் உங்களுக்கு கிடைத்த பதவிகளிலும் முழு மனதோடு இருக்காமல் முழு பலத்தோடு செய்யாமல் நிறைவற்று இருக்கிறீர்கள் இந்த மாதிரியாக மன திருப்தி இல்லாமல் நீங்கள் செய்யும் காரியங்களில் உங்களை என்னால் எப்படி ஆசிர்வதிக்க முடியும் நீங்கள் ஒரு காரியம் செய்யும் பொழுது முழு நிறைவோடு முழு பலத்தோடு செய்ய வேண்டும் கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுத்த வேலையிலும் தொழிலிலும் கல்லூரிகளில் படிப்பவராக இருந்தாலும் நீங்கள் செய்யும் காரியங்களிலும் நான் உங்களுக்கு கொடுத்த காரியத்தை முழு மனதோடும் முழு மனநிறைவோடு செய்யுங்கள் உங்களுக்கு கிடைத்த ஒரு சிறிய வேலையாக இருந்தாலும் சரி அந்த வேலையை நேர்மையாக நீங்கள் செய்தால் அந்த வேலையிலிருந்து மென்மேலும் வளர்ந்து உங்களுடைய உழைப்புக்கு ஏதுவான வேலையினை நீங்கள் அடைவீர்கள் கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுக்கும் வேலையிலே நீங்கள் மகிழ்ச்சியாகவும் என்னை துதித்துக் கொண்டும் அந்த வேலையினை மனநிறைவோடு செய்யுங்கள் அப்பொழுது உங்களை நான் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவேன் உங்களுடைய முழு பலத்தோடு அந்த காரியத்திலே அந்த வேலையினை செய்யுங்கள் சோம்பேறியாக இருக்காதீர்கள் கடுமையாக உழையுங்கள் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் உங்களை பார்த்து மனிதர்கள் கேட்கலாம் நீங்கள் படித்த படிப்பிற்கு நீங்கள் ஏன் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் அவர்களிடத்திலே மகிழ்ச்சியாய் சொல்லுங்கள் இது எனக்கு கர்த்தர் உண்டு பண்ணின வேலை இந்த வேலையிலே நான் மனநிறைவோடும் மகிழ்ச்சியாகவும் செய்வேன் கர்த்தர் என்னை மென்மேலும் வளர செய்வார் என்று விசுவாசத்துடனே சொல்லுங்கள் கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுத்த வேலையினை நீங்கள் செய்யாமல் முறுமுறுத்து கொண்டிருந்தால் எனக்கு இந்த வேலை பிடிக்கவில்லை இந்த காரியத்தை நான் எப்படி செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் உங்களை என்னால் எப்படி ஆசீர்வதிக்க முடியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று நீங்கள் செய்யும் வேலையிலே கடினமாக உழைத்து உங்களுடைய விசுவாசத்தின் பலனை அடைந்து கொள்ளுங்கள் நீங்கள் செய்யும் வேலைகள் அனைத்திலும் உங்களுடனே நானும் இருக்கிறேன் நீங்கள் தேவனுக்கு நன்றியுள்ளவர்களாக இருங்கள் நான் உங்களுக்கு கொடுத்த வேலையினை நேர்மையாகவும் உண்மையாகவும் இருங்கள் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் நான் உங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்துவேன் கர்த்தராகிய நான் உங்களுடனே சென்று உங்களுக்கு காட்டும் வேலையினை நீங்கள் முழு பலத்தோடு செய்தால் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழியும் உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன் யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் களங்கள் தானியத்தினால் நிரம்பும் ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும் என்று எழுதியிருக்கபடியாக உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் நிரம்பியிருக்கும்படியாக தருவேன் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன் கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் உங்களுடைய களங்கள் தானியத்தினால் நிரம்பும் உங்களுடைய ஆலைகளில் எண்ணையும் திராட்சை ரசமும் வழிந்தோடும் என்று உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தராகிய நான் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை தருவேன் என் மகளே என் மகனே என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன் ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்று மற்றும் நான்காம் வசனம் தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன் உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன் நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன் நான் அப்படி செய்து வந்தேன் இனிமேலும் நான் ஏந்துவேன் நான் சுமப்பேன் தப்புவிப்பேன் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே என் மகனே எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் இவ்வளவு நாள் உங்களை நடத்தினேன் அல்லவா அதே மாதிரி உங்களை இனிமேலும் ஏந்துவேன் சுமப்பேன் உங்களை நடத்துவேன் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன் நீங்கள் உங்கள் தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை நான் தாங்கினேன் உங்களை என்னுடைய இரண்டு கைகளிலும் ஏந்திக் கொள்வேன் என் மகளே என் மகனே உங்களை ஒரு தகப்பன் குழந்தைகளை சுமப்பதைப் போல நான் உங்களை என்னுடைய தோளிலே சுமப்பேன் என் ஜனமாகிய நீங்கள் என்னுடைய தோளிலே அமர்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு அதீத பாதுகாப்பு கிடைக்கும் ஒரு தகப்பனுடைய தோளில் இருக்கும் பொழுது குழந்தை எவ்வாறு பாதுகாப்பாக இருக்குமோ அதைவிட பாதுகாப்பாக நீங்கள் இருப்பீர்கள் கர்த்தராகிய நான் உங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிறேன் என் ஜனமாகிய உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன் நான் உங்களை பாதுகாப்பாக நடத்துவேன் நான் உங்களை சுமப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன் மனிதர்கள் தரும் நெருக்கத்தினை குறித்து கலங்காதீர்கள் சூழ்நிலைகளைக் கண்டு பயப்படாதீர்கள் இனிமேலும் நான் உங்களை சுமப்பேன் நான் உங்களை தப்புவிப்பேன் சத்துருக்களினால் ஏற்படும் ஆபத்துகளையும் பிசாசினால் ஏற்படும் பயத்தினையும் உங்களை அவைகளில் இருந்து தப்புவித்து நான் பாதுகாத்துக் கொள்வேன் உங்களுடைய கடைசி நாள் வரை உங்களை தாங்குவேன்